வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம eyalkathaikalam சேனலில் எந்த நாயனார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா மெய்ப்பொருள் நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பெண்ணையாறு பாயும் சேது நாட்டை ஆண்டு வந்த மலாட வம்ச அரசர்கள் வழி வழியாக சிவத்தொண்டர்களாக தான் இருந்துட்டு வந்தாங்க. அந்த பரம்பரையில் தோன்றி திருக்கோவிலூரை தலைநகரமாக கொண்டு சேது நாட்டை ஆண்ட மன்னன் தான் மெய்ப்பொருள் நாயனார். அவரோட இயற்பெயர் மலையமான். சிவனடியார்களோட திருவேடத்தை சிவ வடிவமாகவே வச்சு தன்னோட பொருளையெல்லாம் அவங்களுக்காகவே செலவிட்டு வந்ததால் மக்கள் மன்னரை மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இப்படி அவர் நல்லாட்சி நடத்திட்டு வரும்போது அவர்கிட்ட பல முறை போர் தொடுத்து தோல்வியை தழுவினா முத்தநாதன்ற ஒரு பகை மன்னன். அவன் சூழ்ச்சி செஞ்சு மெய்ப்பொருள் நாயனாரை கொல்ல சதி செஞ்சான். கையில் புத்தக கட்டு ஒன்றை எடுத்துக்கிட்டு சிவனடியார் போல வேடம் போட்டு மெய்ப்பொருள் நாயனாரோட அரண்மனைக்கு போனான். புத்தக கட்டுக்குள்ள குருவாள் ஒன்றை ஒளிச்சு வச்சிருந்தான். முத்தநாதன் போனப்ப நாயனார் நல்லா உறங்கிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் சிவனடியார் வருகையை தெரிஞ்சதும் ஓடோடி வந்து பாதங்களில் வீழ்ந்து வணங்கி நின்னாரு. முத்தநாதனோட வஞ்சனை படலம் தொடங்குச்சு. அபூர்வமான ஆகமம் ஒன்ன உனக்கு உபதேசிக்க வந்திருக்கேன், தனிமையில கேட்க சித்தமாகுக அப்படின்னு சிவனடியார் சொன்னாரு. தனிமையான இடத்துல சிவனடியாரை உயர் ஆசனத்துல அமர்த்தி தாம் தரையில அமர்ந்து ஆகமம் கேட்க வேண்டி குனிஞ்சு வணங்கினாரு மெய்ப்பொருள் நாயனார். வணங்கியவரோட முதுகுல வாளை பாய்ச்சினா வஞ்சக முத்துநாதன். தொடக்க முதலே இந்த சிவனடியாரை கண்காணிச்சு வந்த தத்தன்ற ஒற்றன் சிவனடியார் போல வேஷம் போட்டு வந்த முத்துநாதனை வெட்டி வீழ்த்த பாய்ந்து வந்தான். ஆனா மன்னராகிய நாயனாரோ, தத்தா, அவர் நம்மவர், அவருக்கு யாரு எந்த துன்பமும் தராம பாத்துக்கோ, நம்ம நாட்டோட எல்லையில கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வா அப்படின்னு உத்தரவிட்டாரு அன்பே சிவமாவதை அறிந்திருந்த மெய்ப்பொருள் நாயனார். தத்தனும் அவர் சொல் பேச்சு கேட்டு நடந்து அதே மாதிரி செஞ்ச பிறகுதான் மெய்ப்பொருள் நாயனாரோட உள்ளம் குளிர்ந்துச்சு. தத்தனை நன்றியோடு பாராட்டினாரு. பிறகு சிவனரி காத்து நாடாளுமாறு மற்றவங்க கிட்டையும் சொல்லிட்டு சிவனார் திருவடிகளை சிந்தையில பதித்து வணங்கினாரு. அப்போ அவருக்கு கிடைத்தற்கரிய பெரும் பேரு அவருக்கு கிடைச்சிச்சு. ஆமா, அவர் சிவனடியையே அடைந்தார். நன்றி, வணக்கம்.